அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக பிஜேபி கூட்டணியில மிகப்பெரிய அளவுல ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இந்த கூட்டணி வந்து ஒரு கொள்கை ரீதியான ஒரு கூட்டணி அப்படின்னா ரொம்ப நாளைக்கு நிலைக்கும். இது கொள்கைக்கான கூட்டணி கிடையாது. திமுகவை வீழ்த்துவதற்காக இவங்க உருவாக்குன ஒரு கூட்டணி தான். இன்னும் ஓராண்டு காலம் வந்து எலெக்ஷன் வந்து இருக்குது. அதுக்குள்ள ஒரு கூட்டணியை வந்து உருவாக்கியிருக்காங்க. இந்த கூட்டணிக்குள்ள பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு மாதிரியா பேசுறாரு, டிடிவி தினகரனும் ஒரு மாதிரியா பேசுறாரு. இடையில பிஜேபி மாட்டி இப்ப முழிச்சுக்கிட்டு இருக்கு, என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லி ரொம்ப முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப பிஜேபியினுடைய நோக்கம் என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் நம்ம எப்படியாவது இங்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு கணிசமான ஒரு எம்பிக்களை நம்ம கொண்டு போயிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய நோக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் நம்ம சிங்கிள் டிஜிட்டல்ல நம்ம எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதை டபுள் டிஜிட்டலா மாத்தணும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நோக்கம். அதற்காக இந்த ஓராண்டுக்கு முன்னாடியே ஒரு கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியோட ஒரு கூட்டணி வச்சுட்டாங்க. எலெக்ஷனுக்கு ஓராண்டுகள் இருக்கும்போதே இந்த கூட்டணியை ஏன் இப்படி உறுதிப்படுத்துறாங்க அப்படின்னா, கூட்டணியில இணைஞ்சு செயல்படுறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணியிலிருந்து விலகி வந்த உடனே பிஜேபியா இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும் ரெண்டு கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் தொண்டர்களும் பட்டாசு வெடிச்சு இனிப்புலாம் கொடுத்து கொண்டாடினாங்க. அப்படி இருக்கிற தொண்டர்கள் வந்து மெல்ல மெல்ல அந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து இணைஞ்சு வேலை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த கூட்டணியை அமைச்சு அப்படியே நகர்த்திக்கிட்டு போறாங்க. அப்பதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம் ஒரு மாதிரியே பேசுறாரு, டிடிவி தினகரன் ஒரு பக்கம் பேசுறாரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி ரொம்ப அமைதியா இருக்கு. ஒரு கொள்கைக்கான கூட்டணினா திமுக மாதிரி இருக்கணும். திமுகவுல இருக்கிறவங்க எல்லாருமே அந்த கூட்டணியை விட்டு வெளியில வரமாட்டாங்க. அவங்க எல்லாரும் வந்து கொள்கைக்காக இணைந்த ஒரு கூட்டணி, எதிரியை வீழ்த்துவதற்காக உருவாக்கின கூட்டணி இல்லை. அதனாலதான் அங்கிருந்து எந்த ஒரு கட்சியுமே வந்து கூட்டணியை விட்டு வெளியில வராம இருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அப்படி கிடையாது. இங்கே அமைந்த கூட்டணி அப்படின்னா திமுகவை வீழ்த்தணும், அவங்கள எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பணும், நம்ம அந்த இடத்துல போய் உட்காரணும் அப்படின்னா நம்ம நாலு பேரும் சேர்ந்து நம்ம ஒரு கூட்டணியை உருவாக்கி நம்ம திமுகவை வீழ்த்திடுவோம் அப்படிங்கிறதுக்காக உருவான கூட்டணி தான். இந்த ஓராண்டு காலம் இருக்குது. ஆனா இது வந்து தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதான் சந்தேகமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி என்ன பேசினான்னு முதல்ல பார்த்துருவோம். எடப்பாடி பழனிசாமி ஒரு தன்னுடைய சுயநலத்துக்காக அமித்ஷாவை சந்திச்சு ஒரு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டாருன்னு வச்சுங்களேன். உடனே அமித்ஷா வந்து இப்ப தமிழ்நாடு வர்றாரு. தமிழ்நாட்டுல ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்துறாங்க. அந்த செய்தியாளர் சந்திப்புல அமித்ஷா வந்து ரொம்ப தெளிவா சொல்றாரு, அதிமுகனுடைய தலைமையில என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறாரு. பக்கத்துல ஸ்ரீராம் வந்து அதை ஹிந்தியில பேசினதை அதை தமிழாக்கம் பண்றாரு. அப்புறம் செய்தியாளர் வந்து கேட்கிறாங்க, அப்படி ஆட்சி அமைகிற பட்சத்துல ஒன்னு ரெண்டு அமைச்சர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அது தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஆட்சி அமைக்கும் போது அதை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதையும் தமிழாக்கம் பண்றாரு ஸ்ரீராம். இதையெல்லாம் கேட்டுட்டு எடப்பாடி பழனிசாமி கம்முன்னு இருக்காரு, எதுவுமே சொல்லலை. அவர் ஹிந்தியில பேசுறது உங்களுக்கு புரியல, ஓகே, அதை நம்ம அதை ஏத்துக்கலாம். அவர் ஸ்ரீராம் வந்து தமிழாக்கம் பண்றாரு இல்லையா, அந்த தமிழாக்கம் கூடவா தெரியாம போயிடுச்சு, தமிழ் கூடவா தெரியாம போச்சு, அப்பமெல்லாம் கம்முன்னு இருந்துட்டார்.
பத்திரிகையிலையும் மீடியாக்கள்லையும் அமித்ஷா வந்து தமிழகத்துல கூட்டாட்சின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏக பரவ ஆரம்பிச்சோம்னா மனுஷனுக்கு ரோசம் வந்து உடனே செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டாரு. அதுல சொல்றாரு, அமித்ஷா அப்படிலாம் சொல்லலைங்க, எங்களை கூப்பிட்டு வச்சுக்கிட்டு ஏதாவது பேசி எங்க வாயை பிடுங்கி நீங்க வந்து நியூஸை பெருசாக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க, அவரெல்லாம் அப்படிலாம் சொல்ல கிடையாது அமித்ஷா. தமிழ்நாட்டை பொறுத்தளவுல அது வந்து கூட்டணி ஆட்சி கிடையாது, தனிச்சுதாங்க நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு வந்து சொன்னார். இப்ப எட அமித்ஷா சொன்னதுக்கும் எடப்பாடி பழனிசாமி பேசுனதுக்கும் ஒரு முரண்பாடு தெரிஞ்சிருச்சா? பிஜேபி நினைச்சிட்டு இருக்காங்க, நீ அம்மா ஜெயிச்சு மட்டும் வரட்டும், உன்னை நான் வச்சு செய்யறேன் எடப்பாடி பழனிசாமி, உன்னை நான் வச்சு செய்வேன் அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன் ராணிப்பேட்டை மாவட்டம் சோழிங்கநல்லூர்ல மேதின விழா பொதுக்கூட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நடந்தது. அதுல டிடிவி தினகரன் வந்து பேசுறாரு, சோழிங்கநல்லூருடைய செல்லப்பிள்ளை பார்த்திபன் தான் சோழிங்கநல்லூர் தொகுதியினுடைய வேட்பாளர், அவரை வெற்றியடை செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை அப்படிங்கிறார். இதை பேசுனது யாருக்கு சந்தோஷம் அப்படின்னா ஆஹ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சந்தோஷமா இருக்கும். நம்ம பொதுச் செயலாளர் பாத்தீங்களா வேட்பாளர் அறிவிச்சிட்டாரு அப்படின்ட்டு. ஆனா இது வந்து என்டிஏ கூட்டணியிலேயே வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு சிக்கலை உண்டு பண்ணிடுச்சுன்னு சொல்லணும். ஒரு அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு. அந்த கூட்டணியில இருந்து என்டிஏக்கும் தனி தனியா சீட்டு ஒதுக்குவாங்க. அந்த சீட்டு பிஜேபி வாங்கி தான் அந்த சீட்டுகளை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒதுக்கணும். இன்னும் வந்து எந்தெந்த எத்தனை சீட்டுன்னு உறுதிப்படுத்தல, எந்தெந்த தொகுதின்னு உறுதிப்படுத்தாத பட்சத்துல இவர் பாட்டுக்கு வந்து சோழிங்கநல்லூர்ல வந்து பார்த்திபன் தான் வேட்பாளர்னு அறிவிச்சா அது ஒரு கூட்டணியில ஒரு சிக்கல் தானே. தாந்தோன்றித்தனமா அவர் வந்து ஒரு வேட்பாளர் அறிவிச்சது இது கூட்டணிக்குள்ள ஒரு சரியான செயலா அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்காங்கல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டசபை தேர்தல் பாத்தீங்கன்னா பார்த்திபன்கிறவர் அதே தொகுதியில அதிமுக சார்பில் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலில் அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சு பாமக சோழிங்கநல்லூர்ல இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தனியா கட்ச ஆரம்பிச்ச டிடிவி தினகரன் இதே பார்த்திபனை வந்து நிப்பாட்டி வெறும் பன்னெண்டாயிரம் வாக்குகள் ஏதோ வாங்கி வாங்கியிருக்கிறார். அப்படி இரண்டாவது இடத்துல இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லி டிடிவி தினகரன் நினைக்கவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் வந்து பிஜேபியோட சேர்ந்து தான் பாட்டாளி மக்கள் கட்சி தேர்தலை சந்திச்சது. ஆஹ் காலையில போய் டிஃபன் சாப்பிட்டுக்கிட்டே அன்புமணி ராமதாஸ், ஐயா ராமதாஸ் இவங்களோட கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வந்தாரு அண்ணாமலை. அப்ப இன்னும் என்டிஏ கூட்டணியை விட்டு நாங்க வெளியில போகவே இல்லைன்னு சொல்லிட்டு எந்த விதமான அறிவிப்பும் வரல. அமைதியா வந்து இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி அமைதியா இருக்குது. அப்ப இது ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு குழப்பத்தை உருவாக்குறது தானே. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே இப்ப அதிமுக தலைமையில தான் நீங்க வந்து கூட்டணி அமையுது. அதிமுக எத்தனை சீட்டு ஒதுக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஜேபி வந்து மற்றவங்களுக்கு வந்து சீட்டுகளை வந்து ஒதுக்குவாங்க, தொகுதிகளை வந்து ஒதுக்குவாங்க. நாளைக்கு அதே தொகுதிகளை வந்து அதிமுக நிக்கணும்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? இதே பிஜேபி வந்து இந்த தொகுதியை உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா என்ன நடக்கும்? அப்ப அந்த கூட்டணிக்குள்ள ஒரு முரண்பாடு ஏற்பட்டுருமா?
இப்பவுமே முரண்பாடு ஏற்பட்டுதான் இருக்கு. இன்னும் வந்து ஓராண்டு காலம் இருக்கு எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ள ஒரு கூட்டணி அமைச்சு ஆஹ் ஒரு நல்ல மனநிலையோட எலெக்ஷனை சந்திக்கலாம்னு சொல்லிவிட்டு பிஜேபி நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனுக்கும் ஏழாம் பொருத்தம். நாளைக்கு டிடிவி தினகரன் நிக்கிற தொகுதிகளில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு வரமாட்டார். அதிமுக நிக்கிற தொகுதிகளில் டிடிவி தினகரன் போய் இரட்டை இலட்சத்துக்கு ஓட்டு போடுன்னு சொல்லி கேட்பாரா? டிடிவி தினகரன் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பும் சொல்லுவார், எதிரியை வீழ்த்துறத விட முதல்ல துரோகிகளை வீழ்த்தணும்ப்பா, அதிமுகவை நம்ம மீட்டெடுக்கணும், அதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிம்பாரு. அப்ப அந்த இடத்துல போய் அம்மாவினுடைய சாதனைகளை பேசுவார் டிடிவி தினகரன், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கிறதுக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி டிடிவி தினகரன் கேட்பாரா? முடியாதுல்ல. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமான குக்கர் சின்னத்துக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கேட்பாரா? அப்ப இவங்க இரண்டு பேத்துக்குமே மிக ஏகப்பட்ட முரண்பாடுகள் வந்து இருக்குது. டிடிவி தினகரன் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறார், திமுகவை வீழ்த்தணுங்கிறதுல தெளிவா இருக்கிறார், அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஆஹ் இது அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியும் நின்று நம்ம வந்து திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்றாரு. திமுகவை வீழ்த்துறது ஓகே, அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. திமுக வந்து மக்களுக்கு விரோதமா செயல்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நல்லா தெரியுது. இருந்தாலும் என்டிஏ கூட்டணியிலிருந்து கொடுக்கக்கூடிய சீட்டுகளை வந்து டிடிவி தினகரன் வாங்கி இப்ப அதிமுக கூட்டணியோட வெற்றி பெற்று இன்னைக்கு வந்து இப்ப சட்டசபைக்குள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்லிட்டு உள்ள போகலாம், போவாங்க. அதுல வந்து நம்ம எதுவும் குறை சொல்ல முடியாது. ஆனா ரெண்டு பேரும் இணைஞ்சு வேலை செய்யணும்ல. எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் இணைஞ்சு வேலை செய்யணும். அதற்கான வாய்ப்புகள் வந்து குறைவுதான். இப்ப பிஜேபியும் அதிமுகவும் இணைஞ்சு வேலை செய்யுமா அப்படின்னா அதுவும் கஷ்டகாலம் தான், அதுவும் நடக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. இப்ப டிடிவி தினகரன் வேற தன்னிச்சையா வந்து சோழிங்கநல்லூர் தொகுதியில வேட்பாளரை அறிவிச்சிருக்கிறாரு. இப்ப இந்த கூட்டணிக்குள்ள இவ்வளவு சிக்கல்கள் வந்து இருக்குது. கூட்டணிக்குள்ளேயே வந்து இவ்வளவு முரண்பட்ட க- கருத்துக்கள்லாம் வரும்போது இந்த கூட்டணி இன்னும் ஓராண்டுகளுக்கு எடுத்து போவாங்களா அப்படின்னா போறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாதான் இருக்குது. ஆனா பிஜேபி இது எந்த மாதிரி அதை இந்த கூட்டணியை ஒருங்கிணைச்சு கொண்டு போறாங்க அப்படிங்கிறது பிஜேபியினுடைய கையில தான் இருக்கு, மத்தவங்க கையில கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நாளைக்கே நினைச்சா கூட டக்குன்னு இந்த மாதிரியான முரண்பாடு வருது, இதனால நம்மளால சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லி டக்குன்னு விலகி போனாலும் போவார். ஏற்கனவே மோடி பக்கத்துல உட்கார்ந்துட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு பிஜேபி கூட்டணி இருந்து விலகி வந்துட்டேன்னு சொன்னவர் தான். இப்ப அமித்ஷா பக்கத்துல உட்கார்ந்துட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு நான் கூட்டணி விட்டு விலகிறேன்னு ஏன் சொல்ல மாட்டாரு? அதெல்லாம் சொல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏற்கனவே ஒரு உதாரணங்களும் இருக்கு. அப்ப இந்த கூட்டணிக்குள்ளே இவ்வளவு முரண்பாடுகள் இருக்கும்போது இந்த கூட்டணியின் ஓராண்டு தாக்கு பிடிக்குமா அப்படிங்கிறதான் கேள்விக்குறியா இருக்கு. நன்றி, வணக்கம்.